ராமணிய பீடத்தின் மகாநாயக்க தேரரை சந்தித்து ஜனாதிபதி ஆசி பெற்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் நாரஹன்பேட்டையில் அமைந்திருக்கும் ராமான்ய பீடத்திற்கு சென்று இலங்கை ராமான்ய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வணக்கத்துக்குரிய மகுலவே விமலநாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அனுநாயக்க தேரர்கள், பதிவாளர்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர் இதன்போது கலந்து கொண்டிருந்ததோடு அவர்கள் செத் பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர். அதனை அடுத்து ஜனாதிபதி தற்போதைய பொருளாதார அரசியல் நிலைமைகள் குறித்து மகா சங்கத்தினருக்கு எடுத்து கூறும் வகையில் சிறிது நேரம் கலந்துரையாடினார். தூதுவர்களை நியமிக்கும் போது கற்ற அறிவார்ந்த வெளிநாடுகளில் இந்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பொருத்தமானவர்களை நியமிக்குமாறும், ஆளுநர்களை நியமிக்கும் போது அரசியல் நோக்கங்களுக்காக அன்றி பொறுப்பானவர்களை நியமிக்குமாறும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொண்டனர். அதேபோல் அமைச்சுகளின் செயலாளர் பதவிக்கும் பொருத்தமானவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினர். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டவாறு தீர்மானங்களை எடுப்பதே எமது நோக்கமாகும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் உரிய மறுசீரமைப்புகளை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் மீது வைத்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு மகா சங்கத்தினர் ஆசி என்றும் ஜனாதிபதிக்கு கிட்டும் என வணக்கத்துக்குரிய மகுலவே விமலநாயக்க தேரர் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான நிதியை மத்திய வங்கி ஒதுக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான பரிந்துரைகளையும் மத்திய வங்கி வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தல் தொடர்பில் ஆராய்வதற்காக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் நியமிக்கப்பட்ட நியமன குழு வவுனியாவில் இன்று கூடியது. நவம்பர் மாதம் இடம்பெற்ற பொது தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் களமிறங்க உள்ள வேட்பாளர்கள் தொடர்பாக ஆராய்வதற்காக 11 பேர் கொண்ட நியமன குழுவை தமிழரசு கட்சியின் மத்திய குழு நியமித்திருந்தது. இந்த நிலையில் குறித்த நியமன குழு இன்று காலை 11 மணியளவில் வவுனியாவில் கூடியுள்ளது. இதன்போது எதிர்வரும் பொது தேர்தலில் களமிறங்கும் வேட்பாளர்கள் தொடர்பாக இன்று இறுதி முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த கலந்துரையாடலில் நியமன குழுவின் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.